இங்கே காவேரி வீட்டில் தண்ணி வராமல் இருக்கு, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும்போது இங்கே குமரன் வந்து வெளியே இருந்து தண்ணி எடுத்துகிட்டு வர்றாரு. அதை பார்த்துட்டு தாத்தா கேட்குறாங்க, ஏன்பா எதுக்கு தேவையில்லாம வெளியே போய் தண்ணி எடுத்துகிட்டு வரீங்கன்னு கேட்க, இல்லை தாத்தா இங்கே வந்து தண்ணி வரமாட்டேது தாத்தான்னு சொல்ல, அதை ஏன் என்கிட்ட சொல்லலை, நீங்கள் சொன்னால் தானேப்பா எனக்கு தெரியும், இப்படி கஷ்டப்பட்டு வெளியே போய் எடுத்துகிட்டு வரணுமா, நம்மளோட இதுலேயே ஓஸ் போட்டு நீ வேணால் தண்ணியை வந்து வீட்டுக்கு எடுத்துக்கோங்கப்பான்னு சொல்லிட்டு சொல்ல, ஓஸ் எல்லாம் ஜாயின் பண்ணி இவங்க எடுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கமாக பிச்சுக்கிட்டு போகுது. இங்கே வெளியே நின்று கங்காவும் குமரன் அதுக்கப்புறம் சாரதா 3 பேரும் அதை எடுத்துகிட்டு இருக்கும்போது எங்கள் தாத்தா வர்றாங்க. என்னப்பா ஆச்சுன்னு கேட்கும்போது, இல்லை தாத்தா அந்த ஓசெல்லாம் பிஞ்சு பிஞ்சு வருதுன்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ஏன்ப்பா இப்படி கஷ்டப்படுறீங்க, நீங்கள் கொஞ்ச நாளைக்கு நம்ம வீட்டில் வந்து இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே குமரன் வேணாம் தாத்தா பார்த்துக்குறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்ப்பா சொன்னால் கேட்கவே மாட்டுறீங்க, இது என்ன வேறு வீடா, காவேரியை இங்கே தான் கட்டி கொடுத்துருக்கீங்க, ஏன் 2-3 நாள் வந்து இங்கே தங்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை தாத்தா சரி வராது வேணான்னு சொல்லிட்டு சொல்ல, சாரதாம்மா சொல்கிறாங்க, நீங்கள் சொன்னதே போதும் ஐயா, தேவையில்லாதது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ராகினி வேறு இருக்காளேன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தாத்தா இங்கே பாருங்கள் வேலை முடிஞ்சிச்சு, சரியாயிருச்சு, இனிமேல் கரெக்டாக பண்ணிடலான்னு சொல்லிட்டு இங்கே குமரன் சொல்ல, சரிப்பா பாருங்கன்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி வந்து விஜய் ரூம்குள்ளே போகிறாங்க. விஜய் வந்து டென்ஷனாக இருக்கார். இருட்டி போகுது. அப்போ என்ன நீ இன்னும் அந்த போஸ்டரை கிழிக்க போகலையான்னு கேட்க, இந்த போகிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு பீரோக்குள்ளே போய் வந்து தேடிட்டு இருக்காங்க. ஆமாம் அங்கே போய் என்ன தேடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க, உடனே காவேரி இல்லைங்க அது வந்து டார்ச் லைட் தான் தேடிட்டு இருக்கேன். இப்போ எதுக்கு டார்ச் லைட் நீ தேடிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இல்லைங்க அங்கே எவ்வளோ இருட்டாக கருங்கும்னு இருக்குன்னு தெரியுமா, நாங்கள் போஸ்டர் அடிக்க போகும்போதே செம பயமாக இருந்துச்சு, மொபைல் லைட்டில் எங்கள் மூஞ்சியெல்லாம் பார்த்தா எங்களுக்கே எங்களுக்கு பயம் வரும், அந்தளவுக்கு பயங்கரமாக இருந்துச்சு. இதில் எப்படிங்க நாங்கள் லைட் அடித்து நான் பிக்க முடியும், அதனால தான் டார்ச் லைட் தேடுறேன்னு டார்ச் லைட்டை கையில் எடுத்துடுறாங்க. ஐயோ எப்படி தான் நான் போய் பிக்க போகிறேனோ, அன்றைக்கே அவ்வளோ இருட்டாக இருந்துச்சு அப்படின்னு சும்மா கடிக்க. அப்போ தான் விஜய் வந்து வேணாம் பிக்கலாம் வேணான்னு சொல்லுவாருங்கிற ஐடியா போட்டுட்டு இப்படி சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு விஜய் யோசிக்கிறாரு, அவ்வளோ இருட்டாவாக இருக்கும் அப்படின்னு கேட்க, ஆமாம் நீங்கள் நினச்சிட்ருக்கீங்களா ஒவ்வொரு தெருவுக்கும் தெரு லைட்டு போட்டிருப்பாங்கன்னு, அப்படியே கருங்கும்னு இருட்டாக தாங்க கிடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் யோசிச்சுட்டு நீ போகலாம் வேணாம் நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. இல்லை இல்லை அது சரி வராது, உங்கள் இமேஜ் என்ன ஆகுறது, நான் போய் அதை பிச்சுட்டே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி திரும்ப கிளம்ப, அதெல்லாம் வேணான்னு சொல்கிறேன்ல, நீ போவேணான்னு சொன்னால் கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, அதெல்லாம் இல்லை பாஸ், உங்கள் இமேஜ் வீணாக போயிடும், இன்றைக்கே நிறைய பேர் பார்த்துட்டு உங்களுக்கு அத்தனை கால் பண்ணாங்க, அப்புறம் நாளைக்கும் இவ்வளோ பேர் கால் பண்ணாங்கன்னா என்னை வச்சு செஞ்சுருவீங்க, அதுக்கு அந்த இருட்டு அந்த பேய் அது கூட பயமாக இல்லை எனக்கு, உங்களை நினச்சா தான் எனக்கு பயமாக இருக்குது, நான் போய் எல்லாத்தையும் பிச்சுட்டு வந்துடுறேன்னு திரும்ப கிளம்புறாங்க. அப்போ உடனே விஜய் வந்து நம்ம பெட்டில் வந்து முட்டி போட்டுட்டு காவேரியை பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்து பெட்டில் போட்டுறாரு. இங்கே பாரு நீ போகலாம் வேணாம், பேசாமல் இரு, எரிச்சலை கலப்பாமல், நீ இப்படி சொல்லணும்னு தானே ஆசைப்பட்ட, சிம்பதி க்ரியேட் பண்ணி அப்படியே நீ இருந்துடலான்னு ஆசைப்பட்ட, அது மாதிரி இருந்துட்டில அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ஐயையோ கண்டுபிடிச்சிட்டாரு போலயே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி மனசுக்குள்ள நினைக்க, ஒரு வழியாக நம்ம போட்ட பிளானு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்க, நீ அதெல்லாம் எங்கேயும் போய் விற்க வேணாம், அதுக்கு நான் வேறு ஆளை ஏற்பாடு பண்ணிக்கிறேன், நாளைக்கே வந்து ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு காசு கொடுத்தாலாவது எல்லாத்தையும் விற்க சொல்லிடுறேன், வேறு என்ன பண்ண உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு, ஆனால் இந்த மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் இனிமேல் பார்த்துறாத, அப்புறம் நான் உன்னை என்ன பண்ணுவேன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே காவேரி இல்லை பாஸ் இனிமேல் இந்த மாதிரி தப்பு நடக்கவே செய்யாது, உங்கள் பேருக்கு களங்கம் ஏற்படுத்துகிற மாதிரி நான் எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. அந்த பயம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு இங்கே விஜய் படுக்க உடனே காவேரி சிரிக்கிறாங்க. என்ன சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை பாஸ் என் மேலே அவ்வளோ பாசமாக உங்களுக்கு, நான் வெளியே போய் ஏதாவது மாட்டிக்கிறவேன்னு சொல்லிட்டு தானே இப்படி நீங்கள் வேணான்னு சொன்னீங்கன்னு சொல்ல, அப்போ பயம் இருக்காதா, இப்படி உன்னைய இருட்டுக்குள்ளே அனுப்பிட்டு நான் இங்கே உட்காந்துட்ருப்பேன்னு நினச்சியா அப்படின்னு சொல்ல, உடனே காவேரிக்கு அப்படியே சிரிப்பு சிரிப்பாக வருது. இது என் மேலே உள்ள அன்பா இல்லை வேறு எதுவும் அப்படின்னு சொல்ல, அதோட விஜய் இப்படியே பார்க்குறாரு. உடனே காவேரி சொல்கிறாங்க, நான் வெளியே போய் எங்கேயாவது மாட்டிக்கிட்டேன்னா அது உங்களுக்கு தானே கெட்ட பேர், அதனால யோசிச்சிருப்பீங்க, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இவங்களும் பேசாமல் இருக்கா. இங்கே விஜயும் இதுக்கு மேலே ஒன்றும் அவகிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு திரும்பி படுத்து தூங்கிடுறாரு. காலையில் விடியுது. எங்கள் விஜய் வந்து வெளியில் பால்கனியில் நின்று யோசிச்சுட்டு இருக்காரு, எப்படியாவது இந்த போஸ்டர்லாம் கிழிக்க சொல்லிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி பண்ண லூஸ் தனத்தெல்லாம் நினச்சி நினச்சி பார்த்து கடுப்பாகிக்கிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே என்னடா மச்சான் நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்க, நான் முந்தானத்து தான்டா இவன்ட்ட உன்னை பற்றி பேசிகிட்டு இருந்தேன், நீ என்னமோ ஐடியெல்லாம் விட்டுட்டு டைரக்ஷன் இந்த மாதிரி சினிமாக்குள்ளே இறங்கிட்டியாமே அப்படின்னு சொல்ல, உடனே ஆமாடா வேறு என்ன பண்ண சொல்கிற, இதுதான் எனக்கு பிடிச்ச ஃபீல்டு, அதனால் இதையே சூஸ் பண்ணிட்டேன், எத்தனை நாள் தான் ஐடிலே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்ல, ஓகே ஓகேடா, என்ன திடீர்னு எனக்கு ஃபோன்லாம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் நீ எனக்கு பண்ணிகிட்டே இருக்கில்ல அப்படின்னு சொல்ல, என்ன திடீர்னு என் ஞாபகமாக வந்திருக்கு அப்படின்னு கேட்க, உனக்கு தான் ஞாபகம் வர மாட்டுது, நானாவது உனக்கு கால் பண்ணனே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. உடனே சரி சரி விடுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் எப்படி போகுது உனக்கு அப்படின்னு கேட்க, பரவாயில்லாம போயிட்டுருக்குடா அப்படின்னு சொல்ல, சரி சரி உனக்கு எப்படி போகுதுன்னு கேட்க, எனக்கும் பரவாயில்லடான்னு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. உடனே சரிடா இப்போ நீ எதுவும் படம் எதுவும் இது பண்ணிகிட்ருக்கியா, வேணும்னா சொல்லு, நான் உன் படத்தை அப்படியே ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்ல, நான் ப்ரொடியூசருக்கெலாம் இப்போ ஆள் எடுக்கலை, ஹீரோவுக்கு தான் ஆள் தேவைப்படுது, அதனால தான் உனக்கு கால் பண்ணியிருக்கேன்னு சொல்ல, என்னடா சொல்கிற, எனக்கு ஏன் கால் பண்ண, ஹீரோவுக்கு ஆள் தேவைப்படுதுன்னான்னு சொல்ல, என்னோடய டேரக்டர் வந்து ஒரு செம்மையான படம் எடுத்துகிட்டு இருக்காருடா, அதில் செம்ம அமௌண்ட்டு போட்டு ஒரு நியூ ஃபேஸை இறக்கணுன்னு இருக்காரு, அதுக்காக தான் ஆள் தேடிக்கிட்டு இருந்தார், பார்த்தா உன்னோட ஃபோட்டோவை அனுப்பி வச்சாருடா, இந்த பையன் யாருன்னு கண்டுபிடிச்சி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதுக்கப்புறம் தான் நான் பார்த்தேன் இவன் என் ஃப்ரெண்டு தான் சொல்ல, என் டேரக்டருக்கு ரொம்பவே ஆச்சரியமாக போயிடுச்சு, ரொம்பவே சந்தோஷப்பட்டார். அப்போ கண்டிப்பாக அந்த பையனை கூட்டிகிட்டு வந்துடு, நம்ம ஏதாவது ஒரு சின்ன ரோல் ஏதாவது கொடுத்து பார்க்கலாம், நல்லா வந்துச்சுன்னா அவங்களே வந்து ஹீரோவாச்சும் செலக்ட் பண்ணிடலான்னு சொல்கிறாருடா, நீ என்ன சொல்கிறேன்னு சொல்ல. இங்கே விஜய்க்கு ஷாக் மேலே ஷாக்காக இருக்குது. டேய் என்னடா சொல்கிற, ஒரு அப்பள விளம்பரத்தை பார்த்துட்டா என்னைய செலக்ட் பண்ணார் அவர் அப்படின்னு கேட்க, டேய் என்னடா அப்பள விளம்பரம்னு சொல்லிட்ட, நீ அதில் எவ்வளோ செம்மையாக இருந்த தெரியுமா, உன்னைய ஃபோட்டோ எடுத்திருந்தவங்க சூப்பராக உன்னைய ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, உன்னைய ரசித்து அவ்வளோ ரசித்து உன்னைய ஃபோட்டோ எடுத்திருக்காங்கடா, உனக்கு அவங்களுக்கு நீ வந்து ஒரு ஹீரோ மாதிரி தெரிஞ்சிருக்க, அதனால தான் இவ்வளோ அழகாக அவங்களால மட்டும்தான் எடுக்க முடியும்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இந்த குட்டச்சி நம்மளை ஹீரோன்னு வேறு நினச்சிருக்காளா அப்படின்னு நினச்சிட்டு இங்கே விஜய் நினைக்கிறாரு. உடனே டேய் என்னை வச்சு காமெடி கீமெடி பண்ணலன்னு கேட்க, டேய் உனக்கே உன்னைய பற்றி தெரியலை, நானே உன்னை இவ்வளோ அழகாக பார்த்ததே இல்லை, நீ செம்மையான ஹீரோ மெட்டீரியல் தெரியுமா, நீ இப்படி உன்னைய வேஸ்ட் ஆக்காத, நீ கொஞ்சம் யோசிச்சு சொல்லுன்னு சொல்ல, டேய் என்னடா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, உடனே அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, டேய் எப்படியும் மாடலிங்க்குள்ளே நீ இறங்கிட்ட, மறுபடியும் யோசிச்சுட்டு இருக்க, சரி எப்போனாலும் நீ உன் முடிவை சொல்லு, எனக்கு கால் பண்ணு, உங்கள் கால்க்காக நான் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃப்ரெண்டு காலை கட் பண்ணிடுறாங்க. விஜய் நினைக்கிறாரு என்ன இவன் இப்படி சொல்கிறான்னு சொல்லிட்டு அவருக்கே ஒரு சந்தேகமாக போயிடுது. டக்குன்னு மொபைல் எடுத்து அவரையே அவர் செல்ஃபி எடுத்து பார்த்துக்கிறாரு. செல்ஃபி எடுத்து பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. ஆமாம் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டுருக்காரு. அப்போ அங்கேருந்து காவேரி வந்து விஜயை தேடி வந்துட்டுருக்காங்க. விஜய் வந்து அப்படியே நின்றுட்டுருக்கா. இங்கே காவேரி வந்து விஜயை பார்த்துட்டு ஷாக்காகி போய் நிற்கிறாங்க. விஜய் லூஸ் மாதிரி ஃபோட்டோ எடுத்து எடுத்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு அப்படியே ஒரு தூணை பிடிச்சி ரெண்டு கையால் கட்டி பிடிச்சி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு காவேரிக்கு ஒரே ஷாக் ஆகுது, என்ன இது சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வர்றாரு. பக்கத்தில் வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே அவங்க அப்படியே கேஷுவலாக அப்படியே முறைக்கிற மாதிரி விஜய் நடிச்சிடுறாரு. ஹலோ ஹலோ பாஸ், இவ்வளோ நேரம் நீங்கள் நல்லா ஜாலி மூடில் தானே இருந்தீங்க, நான் இப்போ பக்கத்தில் வந்தோன்னே என்ன மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு நிற்கிறீங்க அப்படின்னு கேட்க, உடனே இல்லையே அப்படிலாம் இல்லை, நான் எப்பவும் போல தான் இருக்கேன், நானே செம கடுப்பில் இருக்கேன், அந்த போஸ்டரை எப்படா பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி இல்லை இல்லை நான் பார்த்தேன், நீங்கள் நல்லா சிரிச்சுக்கிட்டு இருந்துட்டு இப்போ நான் வரவும் இந்த மாதிரிலாம் வந்து நிற்கிறீங்க, என்ன அப்படிலாம் கிடையாது, நீ லூஸ் மாதிரி ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காத, பேசாமல் நீ போயிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உன்னை பார்த்தாலே எனக்கு அந்த விளம்பரத்துக்கு என்னை எடுத்தியே அதுதான் ஞாபகம் வருதுன்னு சொல்ல, உடனே எங்கள் காவேரியும் ஏங்க நீங்கள் அதில் எவ்வளோ அழகாக இருக்கீங்க தெரியுமா, நீங்கள் போய் செத்த நேரம் ரோட்டில் நின்று பாருங்கள், எத்தனை பேர் உங்கள் போஸ்டரை பார்த்து அப்படியே கிஸ் பண்ணி விட்டு போகிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். அம்மா கூட சொன்னாங்க இந்த மாதிரி இந்த பையனே ரொம்ப அழகாக இருக்கான், கண்டிப்பாக அந்த அப்பளம் அழகாக நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக தான் இருக்கும், இந்த பையனுக்காகயாவது இந்த அப்பளத்தை நம்ம வாங்கணும்லாம் சில லேடிஸ்லாம் பார்த்துட்டு சொல்லிட்டு போனாங்களாம், உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, உடனே என்ன சொல்கிற அப்படியா சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. உடனே பின்ன நீங்கள் வேணால் போய் டவுட் இருந்தால் நீங்கள் ரோட்டில் வேணால் நின்று பாருங்களேன், எத்தனை பேர் உங்களை பார்த்து அப்படியே ரசிச்சுட்டு போகிறாங்கன்னு உங்களுக்கு அப்போ தான் தெரியும் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு காவேரி, காலையிலேயே என்னை வச்சு என்ன நீ ஓட்டிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்க, என்னைய பார்த்தா பொய் சொல்கிற மாதிரி அவங்களுக்கு தெரியுது, உங்களோட இமேஜ் உங்களுக்கே தெரியலை பாஸ், நீங்கள் என்ன இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி விஜயை பார்த்து கேட்க, ஒருவேளை நம்ம அப்படி தான் இருக்கிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து டவுட் ஆகுறாரு. உடனே போய் அவர் கண்ணாடியில் போய் நின்று பார்க்குறாரு. அவர் டிஷர்ட்டெல்லாம் இழுத்து விட்டு அப்படியே அப்படியே நின்று பார்க்குறாரு. தாடியெல்லாம் அப்படியே தடவி விட்டு அப்படியே ஹீரோ மாதிரி போஸ் கொடுத்து பார்க்குறத பார்த்துட்டு இங்கே காவேரி என்ன அவர் இப்படி பண்ணிகிட்ருக்காரு, நம்ம இப்படி சொன்னதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுது போலயே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது காவேரிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. காவேரி அட்டன் பண்ணுறாங்க. ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, உங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தோம், அதில் வந்து இந்த நம்பர் தான் கொடுத்துருந்துச்சு அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன தேவைப்படுது, உங்களுக்கு அப்பளம் வேணுமா, இந்த மாதிரி எங்கே இருக்கீங்க நீங்கள், உங்கள் அட்ரஸ் எங்கே, நீங்கள் சொன்னீங்கன்னா அங்கேயே நாங்கள் வந்து டெலிவரி பண்ணிடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, ஹலோ மேடம் கொஞ்சம் நிறுத்துறீங்களா, நாங்கள் அப்பளம் கேட்குறதுக்காக கால் பண்ணலை, நாங்கள் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஷார்ட் ஃபிலிம் பண்ணிகிட்ருக்கீங்களா, ஆ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, உடனே இங்கே விஜய் திரும்பி பார்க்குறாரு. என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இருங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு, ஆ சொல்லுங்கள், ஷார்ட் ஃபிலிம் பண்ணால் ஓ அங்கே வந்து சமைக்கிறதுக்கு எல்லாருக்கும் வந்து அப்பளம் வந்து வேணும்னு கேட்டிருக்காங்களா சாப்பிட்றதுக்கு, ஓ ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அந்த மாதிரி சாப்பிடும்போது அப்பளம் தேவைப்படும், நாங்கள் அங்கே வந்து டெலிவரி பண்ணணும் அப்படித்தானே, நான் எப்படி கரெக்டாக சொன்னேன் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல, மேடம் நீங்கள் என்ன மேடம் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கீங்க, நாங்கள் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணிகிட்ருக்கோம், அதில் வந்து எங்களுக்கு கரெக்டான ஒரு ஹீரோ தேவைப்படுறாங்க, அந்த நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருந்தீங்கல்ல அந்த நோட்டீஸில் வந்து வெறும் உங்கள் நம்பர் மட்டும்தான் இருந்துச்சு, அதனால தான் உங்களுக்கு கால் பண்ணோம், எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா, நீங்கள் வந்து அந்த அப்பள விளம்பரத்துக்கு ஒரு ஆக்டரை வச்சு நீங்கள் பண்ணியிருக்கீங்கல்ல, அவரோட நம்பர் எதுவும் தெரிஞ்சால் அவங்க எனக்கு தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்க, உடனே காவேரி ஐயையோ இங்கே என்ன இவர் இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கு இந்த லேடி அப்படின்னு நினச்சிட்டு, ஹலோ அவங்களோட நம்பர்லாம் நான் தர முடியாதுங்க, அவங்க அப்படிலாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அவங்க வந்து இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நடிக்கிறதுக்கெலாம் வந்து வரமாட்டாங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய்க்கு அப்போ லைட்டாக புரியுது, அவங்க நம்மளை பார்த்து தான் கேட்குறாங்களோ அப்படின்னு. ஏய் காவேரி என்ன என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, பாஸ் நீங்கள் நடிக்கிறதுக்கு வருவீங்களான்னு கேட்குறாங்க, அவங்க ஏதோ ஷார்ட் ஃபிலிம் எடுத்துகிட்டு இருக்காங்களாம், அதனால உங்களை நடிக்க கூப்பிட்றாங்க பாஸ், நீங்கள் எப்படி போவீங்க, உங்களுக்கே பிஸ்னஸ் தான் முக்கியம், நீங்கள் எப்படி போக முடியும், என் நம்பர் தான் அந்த நோட்டீஸில் இருந்ததுனால எனக்கு கால் பண்ணி கேட்குறாங்க, அதெல்லாம் நான் கண்டிப்பாக வர முடியாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறேன், இருங்க உங்கள்கிட்ட பேசிவிட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு, ஏய் ஏய் அப்படிலாம் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, உடனே இவர் ஃபோனை வாங்கி ஹலோ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வாங்கி பேசுகிறாரு.
நான் அந்த இதில் நடித்தவர் தான் பேசுகிறேன், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, ஹலோ சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்க, நல்லா இருக்கேன் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அவங்க பேரெல்லாம் சொல்கிறாங்க. சார் உங்களோட மொபைல் நம்பர் தர முடியுமா அப்படின்னு கேட்க, இவர் கடகடன்னு ஃபோன் நம்பரை கொடுத்துட்றாரு. கொடுத்தோன்னே இங்கே காவேரி பார்க்குறாங்க, இங்கே என்ன நடக்குது, இந்த மனுஷன் இவ்வளோ நேரம் இப்போ தான் நான் இது எனக்கு பிஸ்னஸ் தான் முக்கியம், அதுதான் முக்கியம், அந்த போஸ்டர்லாம் கிழிச்சிரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ ஃபோன் என்னமோ நம்ம ஃபோனை வாங்கி அவர் பாட்டுக்கு அவரோட மொபைல் நம்பரை கொடுத்துட்ருக்காருன்னு அப்படியே பார்த்துட்ருக்காங்க. ஓகே நீங்கள் எதனாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காலை கட் பண்ணிவிட்டு காவேரியை பார்க்க, ஹலோ என்ன நடக்குது, எதுக்கு இப்போ உங்கள் நம்பரை அவங்ககிட்ட கொடுத்தீங்க, அவங்க நான் உங்களை நடிக்கிறதுக்காக வர சொல்கிறீங்க, உங்களால் போக முடியுமா, எதுக்கு பாஸ் தேவையில்லாத வேலை, உங்களுக்கே பிஸ்னஸ் தான் முக்கியம், பிஸ்னஸில் ஏதாவது கொலாபரேஷன் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே என்னை அந்த திட்டு திட்டுனீங்க, இப்போ நீங்கள் ஷார்ட் ஃபிலிமில் நடிக்க கிடிக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்க உடனே விஜய் சிரிக்கிறாரு. சிரிக்கிறத பார்த்துட்டு காவேரி, என்ன பாஸ் சிரிக்கிறீங்க, இப்போ நிஜமாவே நடிக்க தான் போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க உடனே, இல்லை ஜஸ்ட்டு ஃபோன் நம்பர் கேட்டாங்க, ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன் அவ்வளோதான், நான் இப்போ நடிக்கிறேன்னு உன்கிட்ட சொன்னேனா, தேவையில்லாம ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காதுன்னு சொல்ல, அதை நானே பேசி முடிச்சிருப்பேனே, இந்த மாதிரி அவங்களோட நம்பர்லாம் இல்லை என்கிட்ட, அவங்களுக்கு நடிக்கிறதுல விருப்பம்லாம் இல்லை அப்படின்னு தானே நான் சொல்லிகிட்டு இருந்தேன், நீங்கள் எதுக்கு என்னோடய ஃபோனை பிடுங்கி உங்கள் நம்பரை கடகடன்னு கொடுத்தீங்க, இப்போ உங்களுக்கும் அந்த ஆசை இருக்குது அப்படித்தானே, சும்மா சொல்லுங்கள் பாஸ், பாஸ் சும்மா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கீழேயே குனிகிறாங்க. உடனே இங்கே விஜய் வெக்கப்படுறாரு. உடனே ஆமாம் எனக்கு காலையில் ஒரு ஃபோன் வந்துச்சு காவேரி அப்படின்னு சொல்ல, என்ன ஃபோனு அப்படின்னு கேட்க, என் ஃப்ரெண்டு தான் எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி அவங்க டேரக்டர் வந்து பெரிய படம் ஒன்று எடுக்கிறாராம், அதுக்கு நடிக்க வரியாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டான், அதோட நான் யோசிச்சு சொல்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன் ஃபோனை அப்படின்னு சொல்ல, என்ன பாஸ் சொல்கிறீங்க, பார்த்தீங்களா நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு எத்தனை ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வருதுன்னு எனக்கு தெரியும் பாஸ், உங்களை பார்த்துட்டு நிறையா டேரக்டர் இப்படி கால் பண்ணுவாங்கன்னு தெரியும் எனக்கு, அதான் நான் சொன்னேன்ல நீங்கள் ஒரு ஹீரோ மெட்டீரியல் பாஸ் அப்படின்னு சொல்ல, உடனே விஜய் வெக்கப்படுறாரு. ஐயோ பாஸ்க்கு வெக்கம் வருதே வெக்கம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, உடனே நான் எனக்கு என்ன முடிவெடுக்கணுன்னே தெரியல காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே திரும்ப காவேரிக்கு ஃபோன் மேலே ஃபோனாக வருது. உடனே இதுவும் அன்னோன் நம்பர்லேருந்து தான் பாஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு கால் அட்டன் பண்ணுறாங்க. ஹலோ நாங்கள் இங்கேருந்து பேசுகிறோம், இந்த ஸ்டூடியோலேருந்து பேசுகிறோம், எங்களுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது, நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட்க்கு கொடுத்துருந்தீங்க இல்லையா, அதில் உங்கள் நம்பர் தான் இருந்துச்சுன்னு சேம் அதே மாதிரியே சொல்ல, உடனே காவேரி சரி நான் உங்களுக்கு கூப்பிட்றேன், நான் திரும்ப கூப்பிட்றேன், அவர்கிட்ட பேசிட்டு கூப்பிட்றேங்கன்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. திரும்ப கால் பண்ண திரும்ப கால் கட் பண்ண திரும்ப ஒரு கால் வருது. இப்படியே வைக்க முடியாமல் காவேரிக்கு கால் வந்துகிட்டே இருக்குது. ஐயையோ உங்களை அட்வர்டைஸ்மெண்ட்க்கு கொடுத்ததும் கொடுத்தோம், எனக்கு முடியலை சாமி, இனிமேல் நீங்களே வந்து பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுத்துட்டு இங்கே காவேரி போய் பெட்டில் உட்காந்துடுறாங்க. இங்கே விஜயுமே ஐயோ முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபோனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுட்டு ஒரு நிமிஷம் பெட்லேயே உட்காந்துடுறாரு. என்ன காவேரி இது சரியாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை பார்த்து விஜய் கேட்க, அதெல்லாம் சரியாக வரும் பாஸ், என்ன பாஸ் நீங்கள் இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் நல்லா யோசிச்சுக்கோங்க சரியா? அப்புறம் நான் சொல்கிறேன் நீ ஏதாவது பண்ணிட்டு உன்னனால தான் நான் நல்லா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன், என்னை இதில் இழுத்து விட்டு வேடிக்கை பார்த்துட்டேலேன்னு சொல்லுவீங்க. நீங்கள் என்னன்னாலும் நல்லா முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யோசிச்சு ஒரு முடிவெடுங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, உடனே விஜயும் நீ சொல்கிறதும் கரெக்டு தான், எதையும் விட்டுட்டு நம்ம எதுவும் பண்ணக்கூடாது, எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. பார்த்துக்குருவோம் நம்ம, இன்னும் ஏதாவது யாராவது கால் பண்ணுறாங்களா என்னன்னு நான் யோசிச்சுக்கிறேன், இதெல்லாம் சட்டுப்புட்டுன்னு டக்குன்னு முடிவெடுக்க முடியாதுன்னு சொல்ல, ஆனால் காவேரி சொல்கிறாங்க, ஆனால் பாஸ் நீங்கள் வந்து நடிக்க போனால் நல்லா தான் பாஸ் இருக்கும், டெய்லி உங்களை டிவிலேயே பார்க்கலாம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்ல, ஏன் என்னை நேரில் பார்க்குறது உனக்கு பத்தலையா அப்படின்னு கேட்க, இல்லை நர்மதாலாம் ரொம்பவே ஹாப்பியாகுவா, இப்போ எங்கள் அக்கா வீட்டுக்காரவங்க ஒரு ஆக்டர்னு சொன்னால் எப்படி இருக்கும் அவளுக்கு, ரொம்ப பெருமையாக இருக்கும்ல அப்படின்னு சொல்ல, ஓ உங்கள் பெருமைக்கு நாங்கள் வந்து எருமை மேய்க்கணும் அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க, இல்லை பாஸ் அப்படி இல்லை, உங்களுக்கு ஆசை எதுவும் இல்லையா, இப்போ என்னையெல்லாம் யாராவது நடிக்க கூப்பிட்டா நான் பாட்டுக்கு பறந்து போயிடுவேன் தெரியுமா, கொஞ்ச நேரம் கூட யோசிக்கவே மாட்டேன், அதுவும் நடித்தோம்னா நிறையா காசு வேறு கொடுப்பாங்களாம் அப்படின்னு சொல்ல, உடனே இப்போ மட்டும் நீ என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு கேட்க, பாஸ் இது வேற அது வேற சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் இப்போ உங்கள் வீட்டில் நடிக்கிறத பற்றி நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, ஆனால் காவேரி நீ வெளியே போய் நடிக்க ஆரம்பிச்சேன்னு வையேன், உனக்கு இப்போ நான் கொடுத்தேன் பார்த்தியா அமௌண்ட்டு, அதை விட அதிகமாகவே அமௌண்ட்டு கொடுப்பாங்கன்னு சொல்ல, அது எங்களுக்கு தெரியும், நீங்கள் அதோட வாயை மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டுங்க காவேரி சொல்ல, திரும்ப ரெண்டு பேரும் சண்டை கோழிங்க மாதிரி சண்டை போட்டுக்க ஆரம்பிக்கிறாங்க. சண்டை போட்டுக்கிறத பார்த்துக்கிட்டு என்னடா சவுண்டாக இருக்குன்னு தாத்தா வந்து எட்டி பார்க்க, என்னப்பா விஜய் காலையிலே ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா கேட்க, இல்லை தாத்தா அப்படி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ என்ன ஒரே உங்கள் சவுண்டு வெளியே வர கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, தாத்தா உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நம்ம சாரை வந்து இப்போ ஆக்டராக தான் நம்ம பார்க்க போகிறோம், நம்மளெல்லாம் இனிமேல் அவர் மதிக்கவே மாட்டார், அதே மாதிரி இப்போயே உங்கள் பேரன்கிட்ட நிறையா டைம் பேசிக்கோங்க, அப்புறம் உங்கள் பேரன் வந்து உங்கள் கூட உட்காந்து பேசக்கூட டைம் இருக்காதுன்னா பார்த்துக்கோங்களேன், என்ன பாஸ் எங்களெல்லாம் நீங்கள் மறந்துடுவீங்களா, நாங்கள்லாம் ரொம்ப பாவம், எங்களெல்லாம் அப்பப்போ கண்டுக்கங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னம்மா சொல்கிற எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்ல, உடனே காவேரி சொல்கிறாங்க, தாத்தா உங்களுக்கு ஒன்று தெரியாதே, உங்கள் பேரனுக்கு நிறையா பட வாய்ப்புகள் இப்போ வந்துட்டுருக்கு, ஃபோனை வந்து ஆன் பண்ணவே முடியலை, என் ஃபோனை ஆன் பண்ணிட்டாலே விஜய் சார் இருக்காங்களா அவங்கக்கிட்ட ஃபோனை கொடுங்க, அவங்கக்கிட்ட நாங்கள் பேசணும், அவங்க கால் ஷீட் தரலைன்னா நாங்கள் தூக்கில் தொங்கிடுவோம், அப்படிலாம் நிறையா பேர் கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க தாத்தா அப்படின்னு சொல்ல, என்னப்பா விஜய் உண்மையா அப்படின்னு கேட்க, உடனே விஜய் வெக்கப்பட்டு சிரிக்கிறாரு. என்னப்பா இப்படி வெக்கப்படுற காவேரி, என் பேரன் வெக்கப்படுறத பார்த்தா எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அதை ஏன் தாத்தா கேட்குறீங்க, காலையிலேருந்து ஒரே வெக்கம் வெக்கம் வெக்கம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னப்பா என்னப்பா விஜய் நடிக்க எதுவும் போயிடுவியா, காவேரி சொன்ன மாதிரி என்கிட்ட பேசக்கூட உனக்கு டைம் இருக்காதா அப்படின்னு கேட்க, உடனே விஜய் சொல்கிறாங்க, தாத்தா நீங்கள் வேறு சும்மா இருங்க தாத்தா, அவள் தான் என்னை ஓட்டிக்கிட்டு இருக்கானா, நீங்கள் வேறு அப்படின்னு சொல்ல, தாத்தா நிஜமாவே தாத்தா இப்போ பாருங்கள், நான் ஃபோனை மட்டும் ஆன் பண்ணுறேன், எத்தனை கால் வருதுன்னு மட்டும் நீங்கள் பக்கத்துலேயே இருந்து பாருங்கன்னு சொல்ல, உடனே காவேரி ஆன் பண்ணுறாங்க. மறுபடியும் ஃபோனுக்கு மேலே ஃபோன் வந்துகிட்டே இருக்கு. இதை பார்த்துட்டு தாத்தா என்னம்மா இது, நீ சொன்ன மாதிரி இவ்வளோ ஃபோன் வருது அப்படின்னு கேட்க, அதை ஏன் தாத்தா கேட்குறீங்க, நான் என்ன சொன்னேன், உங்கள் பேரன் ஃபோட்டோவை மட்டும் வெளியே போட பாருங்கள் எவ்வளோ பேர் கேட்குறாங்கன்னு சொன்னேனா இல்லையா, அது மாதிரியே நடக்குது பார்த்தீங்களா, நான் சொன்னால் அது கரெக்டாக இருக்கும் தாத்தா அப்படின்னு சொல்ல, ஆ உண்மைதாம்மா நீ சொன்ன, நீ சொல்லும்போது கூட நான் நம்பலை, பார்த்தா இவ்வளோ வாய்ப்புகள் உனக்கு வரும்னு நினைக்கவே இல்லையேம்மா. சரி விஜய் என்ன முடிவு பண்ணியிருக்க, நீ நடிக்க போறியா அப்படின்னு கேட்க, இல்லை தாத்தா அதெல்லாம் வேணாம் தாத்தா அப்படின்னு சொல்ல, ஏன்ப்பா விஜய் இப்படிலாம் சொல்கிற, பெரிய பெரிய ஆளுக்கன்னா இந்த மாதிரி சின்ன ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டில் ஆரம்பித்தவங்க தான்ப்பா, இந்த மாதிரி நீ இந்த சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணாத, நீ இந்த பிஸ்னஸில் விட்டுரு அப்படின்னு நான் சொல்ல வரல, இதை பண்ணு, ஆனால் இதோட சைடாக கொஞ்சம் கொஞ்சம் டைம் கிடைக்கிறப்ப இதையும் பண்ணுப்பா, நீ கொஞ்சம் பாப்புலர் ஆனால் எங்களுக்கும் கொஞ்சம் கெத்தாக தானே இருக்கும், நல்லா ஜாலியாக இருக்கும், இங்கே பாரு இந்த ஆக்டரோட தாத்தா தான் இவர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் நானும் டிவிலலாம் வருவேன்ல, எனக்கும் நல்லா இருக்கும்னு சொல்ல, உடனே விஜய் சொல்கிறாரு, என்ன தாத்தா இவளோட சேர்ந்து நீங்களும் என்னை கலாய்க்க ஆரம்பிச்சிட்டிங்க போல், நல்லா ஜோடி சேர்ந்துருக்கீங்க அப்படின்னு சொல்ல, உடனே தாத்தா சிரிச்சுக்கிட்டே, இல்லைப்பா விஜய் இதெல்லாம் நிஜம்தானே, உன்னைய வச்சு நானும் கொஞ்சம் பாப்புலர் ஆகுவேன் பார்த்தியா, இப்போ எல்லாம் நிறைய யூடியூப் சேனல்லாம் ஹீரோவோட ஃபேமிலியே வந்து அப்படியே பாப்புலர் ஆகுறாங்க, அதே மாதிரி நான் காவேரிலாம் வீட்டிலேருந்து எதையாவது போட்டாதே உன்னை வச்சு பொழைச்சிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே என்னை ஆளை விடுங்க, ரெண்டு பேரும் என்னைய நல்லாவே ஓட்டி தள்ளுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் ஓட காவேரி பின்னாடியே வந்து துரத்திக்கிட்டே ஓடுறாங்க.